அல்லாஹூ அல்லாஹூ. அடியார்க்கு அருளும் அன்பாள நீயே, முடிவான நாளில் உடலோடை அல்லாஹ். அடியார்க்கு அருளும் அன்பாள நீயே, முடிவான நாளில் உடலோடே அல்லாஹ். ஆய்கின்ற ஒன்றாய் ஆண்போடும் வென்றாய், தாய் பிள்ளை என்றாய் தனித்தோடே அல்லாஹ். அல்லாஹூ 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 அல்லாஹூ. உன்னையே நாங்கள் உவந்தோற்றுகின்றோம், உன்னிடத்தன்றோ உதவியும் அல்ல. உன்னையே நாங்கள் உவந்தோற்றுகின்றோம், உன்னிடத்தன்றோ உதவியும் அல்ல. இல்லாத உலகில் நல்லவர் பொல்லார், இல்லாத உலகில் நல்லவர் பொல்லார், எல்லாருக்கும் அருள் சேர் ரஹ்மானே அல்லாஹ். அல்லாஹூ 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 அல்லாஹூ. எப்பால் உயிரும் திப்பால் அடக்கம், எப்பால் உயிரும் திப்பால் அடக்கம், தப்பாத ஆட்சி ஜப்பாரே அல்லாஹ்.
எப்பால் உயிரும் இப்பால் அடக்கம், தப்பாத ஆட்சி ஜப்பார் அல்லாஹ். உணவாட இல்லம் உளமாற பெற்று வளமோடு வாழும் மாந்தருள் அல்லாஹு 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 அல்லாஹு.
நன்றி நம்முடைய பாடகர்களுக்கு. அடுத்ததாக சொல்லெடுத்து இந்த குடந்தை வட்டார ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அல்ஹாஜ் MA Samsudeen Baiji அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமா பெருமக்களே, சான்றோர்களே, இந்நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் எங்களது Halima foundation, White House, Black Tulip, Kiswa மற்றும் ஜமாத் கூட்டமைப்பின் சார்பாக மனமாற உங்கள் அனைவரையும் பல முறை வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்வதற்கு முன்பு தகுதியான எங்களுடைய அண்ணன் சாகுல் ஹமீது அண்ணன் அவர்களையும் தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன்.